நேரம் ஷா சொல்லிட்டு இருந்த அந்த அற்புதமான ப்ராடக்டோட ஓனர், நிறுவனர், தமிழ்நாடு மட்டுமல்லாது மேலை நாடுகள் வரைக்கும் தன்னுடைய பிரான்ச்சஸை வந்து விஸ்தரிச்சிருக்கக்கூடிய ஒரு வெல்வெஸ்ட் ஆண்டர்பிரினர் அப்படின்னு சொல்லலாம். திரு மீரான் பாய் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறேன். ஏன்னா வந்து ஒரு தமிழ்நாட்டில இருந்து ஒரு ஆண்டர்பிரினரா பொதுவாகவே சொல்றேன், ஒரு எல்லாரும் படிக்கிறோம், படி எதுக்கு படிக்கிறோம்? வேலைக்கு போறதுக்காக படிக்கிறோம், வேலைக்கு போறோம், சம்பாதிக்கிறோம், இவ்வளவுதான் படிக்கிறோம், இவ்வளவுதான் விஷயங்கள். ஆனா ஒரு வேலையை செய்வதை காட்டிலும் ஒரு வேலையை உருவாக்கி பலருக்கும் வேலை வாய்ப்புகளை கொடுக்கக்கூடியது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். வேலையில்லா திண்டாட்டம் தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது இந்திய நாட்டுல. அப்படி பல பல நபர்களுக்கு வந்து வேலை வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்து தன்னுடைய பிரான்ச்சஸை உலகளாவிய அளவில் விஸ்தரிச்சிருக்கக்கூடிய மீரான் பாய் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறேன். ரொம்ப நன்றி.
எல்லாருக்கும் குட் ஈவினிங். நான் இப்போ பொதுவாக ஸ்டேஜிலலாம் பேசி பழக்கம் கிடையாது. பார்த்தீங்க அப்படி சொன்னால் எல்லாராலையும் சாதிக்க முடியும் அப்படிங்கிறது வந்து நான் இந்த நாலு வருஷத்தில் கற்றுக்கிட்டேன். குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கணவன் மனைவி சேர்ந்து ஆரம்பித்த ஒரு சின்ன கம்பெனி, கம்பெனின்னு சொல்ல முடியாது, ஒரு சின்ன குடிசை தொழிலாக ஆரம்பித்த ஒரு விஷயம் வந்து இன்றைக்கி உலகத்தில் பதிமூணு நாடுகளில் வந்து விஸ்தீர்ணமாக இருக்குது. அதுக்கு முக்கியமான காரணம் அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னா யூடியூபர்ஸ், இன்ஃப்ளூயன்சர்ஸ், அதில் முக்கியமாக நம்ம Mayaam Studio's அவங்களுடைய தொடர்பு மூலியமாகவும் ஒரு பெரிய மாற்றம் ஒரு நிறைய நாடுகளில் கொண்டு போய் சேர்கிறதுக்கு ஒரு புரிய ஒரு புத்துணர்ச்சியாக இருந்துச்சுன்னு சொல்லலாம். நம்ம அந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வேலை செய்கிறதை விட ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் சம்பளம் வாங்குறதை விட ஏதாச்சும் ஒரு வியாபாரம் சின்னதாக செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக நம்மளால் வந்து முன்னேற முடியும் அப்படிங்கிறத முதல்ல நம்ம நம்பணும். நம்ம நம்பி அதை சின்னதாக ஆரம்பித்தாலும் சரி, அதை நிச்சயமாக நம்மளால் பெருசாக கொண்டு போக முடியும். அதனால் இன்ஷால்லா அதற்காக நம்ம ஏதாச்சும் ஒரு துறை, எந்த பொருள் வந்து மக்களுக்கு அதிகமாக தேவைப்படுதோ அதை யோசித்து அதை நம்ம சின்னதாக நம்முடைய வீடுகளில் வச்சு ஆரம்பித்தாலே போதும். இன்றைக்கி வந்து இந்த யூடியூப், ஃபேஸ்புக் வந்து ஒரு பெரிய தளமாக நமக்கு இருக்குது. நம்ம ப்ராடக்ட் நம்ம கொண்டு போய் சேர்க்கறதுக்காக அந்த சப்போர்ட் வந்து நம்ம கொண்டு போய் கொண்டு போய் உலகத்துடைய எல்லா மூலைகளையும் சேர்த்துடலாம். இன்றைக்கி நிறைய என்டர்பிரினர்ஸ் அந்த மாதிரி இருக்கிறாங்க. அந்த மாதிரி நம்ம ஆரம்பித்து இன்றைக்கி இந்த ஸ்டேஜில் வந்து நிற்கிற அளவுக்கு காரணமாக்கி விட்ருக்கு. பதிமூணு நாடுகள்லையும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சத்துக்கு மேற்பட்ட நம்முடைய சாட்டிஸ்ஃபைடு கஸ்டமர்ஸ் உருவாகியிருக்காங்க. நான் ஸ்டேஜில் கடைசியாக வந்திருக்கிறேன். இதே மாதிரி அந்த ப்ராடக்ட்டும் பார்த்தீங்கன்னா கடைசியாக எங்களை தேடுறாங்க மக்கள். திருமணமாக போகுது அந்த மாதிரி நேரத்தில் தேடுறாங்க. அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் ஆரம்பத்துலேருந்தே நம்ம ஆரோக்கியத்துக்காக ஒரு முக்கியத்துவம் கொடுத்தோம். ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி நம்ம என்ன பொருள்களை நம்ம தாய் தகப்பன் நம்ம கொடுத்தாங்களோ அந்த பொருள்களை நம்ம தேடி சாப்பிட்றது, நம்ம இயற்கையான உணவுகளை கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்து சாப்பிட்டோம் அப்படின்னு சொன்னால் எங்களை மாதிரி நம்ம மக்களுடைய தேவையே இல்லாமல் நம்ம வாழலாம் கண்டிப்பாக இன்ஷால்லா.
நன்றி பாய், நன்றி பாய். பாய்க்காக ஒரே ஒரு கைத்தட்டல்.
நாங்கள் ஒரு விஷயம் சொன்னோம் முதல்ல, அதாவது சம்பாதிக்கிறத மற்றவங்களுக்கு கொடுக்கணுன்ட்டு. இதை நாங்கள் பார்த்து கற்றுக்கிற முக்கியமான நபர்கள்ல பாய் ரொம்ப ரொம்ப முக்கியமானவர்.
கண்டிப்பாக
ஏன்னா தினமும் சாப்பாடு போடுறாங்க. இது எத்தனை பேர் பண்ண முடியும்னு தெரியல. சம்பாதிக்கிற பணத்தை அன்னதானம் போட்டே பாய் செலவு பண்ணிட்டு இருக்காரு. இந்த மதத்தாலையும் ஜாதியாலையும் பிரிப்பானுங்களே பல பேரும். அந்த விஷயம்லாம் இங்கே இருக்கவே கூடாதுன்றதுக்கு பாய் ஒரு நல்ல சான்று. இவரை பார்த்து நாங்கள் கற்றுக்கிட்டது பல பேருக்கு அன்னதானம் பண்ணணும்னு சொல்லிட்டு அதை நீங்களும் கற்றுப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி பாய்.
ரொம்ப நன்றி, ரொம்ப thanks, ரொம்ப thanks.
நன்றி பாய்.
ஆரம்பத்தில் வந்து நான் மாயம் சாரை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் காண்டாக்ட் பண்ணேன். அப்போ அவங்க வந்து இந்த ப்ராடக்ட்லாம் வந்து பண்ணுறதுக்கு யோசிச்சாங்க உண்மையிலே சொல்லப்போனால். அப்புறம் வந்து கமெண்ட்ஸ் அதெல்லாம் படிச்சுட்டு ரெண்டாவது தடவை அவங்கள நான் அப்ரோச் பண்ணும்போது கண்டிப்பாக எடுத்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எங்களை வந்து ஒரு அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போகிறதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக மாயம் ஸ்டுடியோஸ் இருந்துச்சு.
ரொம்ப நன்றி மீரான் பாய் சார். தொடர்ச்சியா நம்முடைய மாயம் ஸ்டூடியோஸ்க்கும் அவர் வந்து தொடர்ச்சியா ஒத்துழைப்பை கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. அவருக்கும் மாயம் ஸ்டுடியோஸ் சார்பா இந்த தருணத்துல நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். நன்றி மீரான் பாய் சார்.
Maa Naturals presents மாயம் முப்பெரும் விழா கோலாகல கொண்டாட்டம்.